S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பர் சைஸில் பெரிய மாடான ஒரு ஹெச்எஃப், அதாவது கருப்பு சட்டை சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறனில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல் தலையீத்து சினை கிடாரிங்க. நல்ல ஒரு கருப்பு சட்டையில் வளமான அழகான செம்ம குவாலிட்டியான ஒரு தலையீத்து கிடாரிங்க. நான்கு பல் பட்டிருக்கு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பதினைந்து முதல் இருபது நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட உடலமைப்பு பாருங்கள், சும்மா வேறு லெவலில் சும்மா தெறிக்க வர்ற அளவுக்கு இருக்குங்க. நல்ல ஒரு நீட்டு போக்கான கிடாரி, நல்ல ஒரு உயரமான கிடாரி, நல்ல பேக் வெயிட்டோட நல்ல கரியேத்தமாக சரியான சைஸ் கிடாரிங்க. கால் எம்மா துண்டு இருக்குது பாருங்கள், குறுங்காலில் நல்ல பெருமாடுங்க, நல்ல எலும்பு பெருத்து ஒரு கிடாரிங்க. இதுக்கே இந்த குறுங்காலுக்கே மாடு நல்ல உயரத்தில் நல்ல சைஸில் அமைஞ்சிருக்கு. இது நீங்கள் வீடியோவில் சாதாரணமாக பார்க்கும்போதே தெரியுதுங்க. மாட்டோட பேக் வெயிட்டையும் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது. நல்ல ஒரு வளமான கிடாரிங்க. தலைச்சனுக்கு பதினைந்து லிட்டர் கறவைத்திறன் கொடுக்கறதுக்கு மிகச்சிறந்த மாடாக இந்த கிடாரி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். கண்டிப்பாக லக்லி சூப்பர் கிடாரியாக இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாட்டை நீங்கள் பார்க்குறீங்கன்னா உடனடியாக புக் பண்ணிக்கோங்க. செம டிமாண்ட் இருக்கும் இந்த மாட்டுக்கு. ரீசனபிள் ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. கோயம்புத்தூர்லேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்குறது மாட்டுக்காரோட பொறுப்பு. மடி நடக்க முடியாத அளவுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. இருபது நாள் டெலிவரி டைம் இருக்குங்க. மாடு வண்டியில் வந்தால் எந்த தொந்தரவும் இருக்காது, அழகாக சேஃபாக கொண்டு வந்து சேர்த்துருவார். இல்லாட்டி நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்கள் வண்டியில் ஏற்றிட்டு போகிறதுனால எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. நாலு பல்லு தலையீத்து கிடாரிங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு, மடிக்கூச்சமே கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனமும் நல்லா எடுத்துக்குது. நல்லா பெருங்கிடாரியாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்லா அந்த எலும்பு கூடுலாம் நல்லா பெருங்கூடாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது வந்து மாடு கண்ணு இனி அடுத்த ஈத்துக்கு பார்க்கும்போது நல்லா பெருமாடாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து அப்படியே டபுள் ஆகிடும் மாட்டோட உடல் அமைப்பு. எதுவாக இருந்தாலும் நம்ம பக்குவம் பண்ணுறதை பொறுத்து தாங்க அமைஞ்சிருக்கு. பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.